வணக்கம் ஜோதிட நண்பர்களே. திருமணம் மற்றும் காதல் பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கு. அதாவது விஷயம் என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, சார் ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான். இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான். அண்ட் லக்ன ரீதியாக அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்கே சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதலுக்காக. முதல்ல அவங்க அவங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கலாம். மேஜராக இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று. ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வேணுமா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம மற்ற எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமல்ல, அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய ராசி நிலைகளின்படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான். ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும். மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரலை அப்படிங்கிறது தானே. மனம் ஏன் ஒத்து வரலைன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை, நம்ம எதை எதிர்பார்க்குறோம்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா தெரியறது இல்லை. இதுதான் விஷயம். இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்கவுங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும். அது இன்னொன்று பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் எல்லாம் செய்யணும், எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை. ஜோதிட ரீதியாகவும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடத்தில் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க. ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும். அதான் திருமண கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேளுங்க, ஆ எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிடத்தை இந்த ஏழாம் பொருத்தம் தான் குறிக்குது. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னர்ஸாக அமைவாங்க. ஆனால் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. பட் இந்த இந்த எதிர்வினை அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற, இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி. நிறைய கமிட்மெண்ட்ஸ், சொசைட்டி, நல்லது கெட்டது, மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல, ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா அக்ரெசிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலையுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இது எதற்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பேலன்ஸ் நிலைத்த. ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும். ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஒரு வேளை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க, எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒத்த மாதிரியே ஒருத்தங்க சேர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது, செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப் எங்கே போய் நிற்கும், டார்க் சைடில் போய் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஓவராக அக்ரெசிவாகவும் போயிடக்கூடாது, அதே நேரம் ஓவராக டம்பும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது. அதனால் இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும். அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இந்த புரிதல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தலைபட்சமாகவே எல்லாத்தையும் யோசிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல. ஸோ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும், என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமோ யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்காங்க, எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. சிலருக்கு இன்னொரு டவுட் வரும், என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான், அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்க, ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பேசுறது, அவங்க அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிடுவாங்க. பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, ஏன் செய்யும்போது இப்படி சொதப்புது, ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும். பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான், அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும், நெகட்டிவ்லையும் அப்படி தான். ஆனால் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட நேரமும் கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைகள் இதுதான். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அடி மேலே அடியாக விழுகும். எப்படி சமாளிக்கிறதுனே புரியாது. ஆனால் வாழ்க்கை ஓடும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே இவங்க வந்து ரொம்பவுமே அட்ராக்டிவான பர்சன். எந்த ஒரு பேதமும் இல்லாமல் எல்லார்கிட்டேயுமே பழகக்கூடிய குணம் என்பது இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த கும்பராசிக்காரங்க வந்து கொஞ்சம் பப்ளிசிட்டி பிரியர்கள் தான். தன்னை பற்றி எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே போல் தன்னை எல்லாருமே வந்து எப்போவுமே பாராட்டி கொண்டே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ சும்ப கும்பராசிக்காரங்களை கவர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான விஷயம். அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட புகழ் பாடிட்டே இருந்தால் போதும். பட் நிதர்சனத்தில் இந்த அமைப்பானது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாசிட்டிவாகவும் வேலை செய்யும், நெகட்டிவாகவும் வேலை செய்யும். அதாவது ஒரு சைடில் பார்க்கும் பொழுது அவங்களுடைய புகழ் வெளியிடங்களில் பரவுவதற்கு இதுவே பெரிய வாய்ப்பாக அவங்களுக்கு இருக்கும். இந்த விஷயங்கள் தான் முக்கிய காரணங்களாக இருக்கும். பட் அதே நேரம் இந்த மாதிரியான அமைப்புகளாலேயே இவங்களுக்கு சில பிரச்சனைகளும் சங்கடங்களும் மனஸ்தாபங்களும் இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்களுடைய சுற்று வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராகத்தான் இருப்பாங்க. எல்லா நல்லது கெட்டதுகளையும் அவங்கள பார்க்க முடியும். நட்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ரிலேட்டிவ் சர்க்கிளில் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நபராக இருப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த கும்பராசி அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர் தான். ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்க. அவங்களால மனசுக்குள்ளே எதையுமே ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்செல்லாம் வச்சுருக்க முடியாது. முகத்துக்கு நேராக தன் மனசில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே சொல்லிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால கும்பராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆட்கள், அதாவது கும்பராசிக்காரங்க நல்லவங்களா கெட்டவங்களா பெரியவங்களா சின்னவங்களாலாம் பார்க்க மாட்டாங்க. இந்த சரி தப்பு நியாய தர்மங்களை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக யார் இருக்காங்களோ அவங்கள இவங்களுக்கு பிடிக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கணும் அப்படின்னா அவங்கள பற்றி நாலு வார்த்தை நல்ல விதமாக அவங்கக்கிட்ட பேசுங்க. கும்பராசிக்காரங்க காலத்துக்கும் உங்களை நினச்சி கொண்டே இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் கும்பராசிக்காரங்க வந்து இயற்கையாகவே ஒரு அட்ராக்டிவ் பர்சன். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரியான நபர்களாக இருந்தாலும் சரி, காலப்போக்கில் இவங்களுக்கு தகுந்த மாதிரி அவர்களை மாற்றி அமைக்கக்கூடிய திறன் என்பது இவங்களுக்கு உண்டு. நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்க கூட சேரக்கூடியவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருப்பாங்க. பட் காலப்போக்கில் இவங்களோட பழக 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 இவங்களுக்கு ஒத்த மனிதர்களாக அவங்களும் மாற ஆரம்பிச்சுடுவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க அந்த அளவுக்கு ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களையுமே எல்லா மனிதர்களுமே தனக்கு தகுந்த மாதிரி சாதகமாக அவங்க மாற்றிக்கொள்ளவும் செய்வாங்க. ஸோ காதல் வாழ்க்கையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் ஆரம்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் இவங்களுக்கு தகுந்த மாதிரி அவர்களை மாற்றி அமைச்சிடுவாங்க. ஸோ தன்னை அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை காதல் விஷயங்கள் தான் இவங்களுக்கு அமையுது. அதாவது அமையுது அப்படிங்கிறத விட அமைச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ரலாகவே ராசி ரீதியாக ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு கொஞ்சம் கான்ட்ராஸ்டான நபர்கள் தான் வாழ்க்கை துணையாக அமைவாங்க, காதலர்களாக அமையிறாங்க. அதாவது எல்லா விஷயங்களையுமே நேர் எதிர் திசை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இவங்களுடைய பார்ட்னர்ஸ்குள்ளே அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக இவங்க லெஃப்ட் சைடு அப்படின்னா அவங்க ரைட் சைடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அனுசரித்து போயிடுவாங்க. சரி வேறு வழி கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலாவது இவங்களுக்கு அடங்கி போகக்கூடிய சூழ்நிலை என்பது உருவாயிடும். இங்கே கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு சைடில் வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அடங்கி போகலை அனுசரித்து போகலை அப்படின்னாலும் கூட அப்படி மாற வரைக்கும் இவங்க பொறுமையாக இருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சு மாற்றி அமைச்சிடுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா கும்பராசிக்காரங்க அப்படிங்கிறது ஒரு காந்தம் மாதிரி. அந்த காந்தத்தில் எந்த இரும்பு ஒட்டுனாலும் அதற்கும் அந்த காந்தத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது இல்லையா, அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்களோட சேர்ந்தவங்களும் அவங்கள மாதிரியே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதில் இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பிரதிபலிக்கும். அதனால தான் கும்பராசிக்காரங்களுடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் ஜென்ரலாக அது வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தான் அமையும். பட் போக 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 இவங்களுக்கு ஒத்த நபர்களாக அவங்க மாறிடுவாங்க.
ஸோ கும்பராசிக்காரங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் அவங்க கையில் தான் இருக்குது. ஏன்னா இவங்களைப் போலவே அவங்களையும் மாற்றி அமைச்சுக்கிறதுனால இவங்களுடைய நிலை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுடைய நிலையும் இருக்கும். ஸோ இவங்களுடைய நிலைகள் நல்லபடியாக இருந்ததுன்னா மட்டும்தான் அவங்களுடைய நிலைகளும் நல்லபடியாக அமையும். அப்படி இல்லாத பட்சத்தில் இருவருமே சேர்ந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது. ஸோ கும்பராசிக்காரங்களுடைய இயல்பு இதுதான். நல்லா இருந்தால் ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க, கஷ்டப்பட்டால் ரெண்டு பேருமே கஷ்டப்படுவாங்க. இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலை என்பது அமையும். பட் அதற்கு எல்லாத்துக்கும் முழு காரணகர்த்தாவாக இவங்க தான் இருப்பாங்க. அதற்காக மற்றவங்களை குற்றம் குறை சொல்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணவும் முடியாது. ஆனால் இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரங்க ரொம்பவுமே ரொமான்டிக்கான நபர்கள் தான். அட்ராக்டிவ் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மெயின் பர்பஸே. எதிர்பாலினத்தை எப்படியாவது தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடணும், இல்லைன்னா அவங்கள தன்னுடைய கவனத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவங்க ஈடுபடுவாங்க. ஸோ தன்னுடைய பார்ட்னர்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அதிகமாக யோசிக்க செய்வாங்க. அந்த மாதிரியான காரியங்களை ஈடுபடவும் செய்வாங்க. பட் அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படின்னு ஒரு வாசகம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த விஷயங்கள் இந்த கும்பராசிக்கும் பொருந்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அளவுக்கு அதிகமாக இவங்க ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனாலேயே அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிற இவங்க காலப்போக்கில் அவங்களுக்கு என்ன பிடிக்கணும் பிடிக்கக்கூடாதுங்கிறத இவங்களே டிசைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஆரம்பத்தில் இவங்க டாமினேட்டாக இருந்து போக போக இவங்க அவங்கள டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது ஒரு சில காலகட்டங்களில் இருவருக்குமே கொஞ்சம் எதிரும் புதிருமான விஷயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதனால தான் கும்பராசிக்காரங்களை எதிர்பாலினத்திற்கு என்னதான் அவங்கள பிடிச்சிருந்தாலும் குற்றம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஏன்னா கும்பராசிக்கு அவங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து எப்போவுமே சுதந்திர மனப்பான்மையோடு இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. எதாக இருந்தாலும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் கண்ட்ரோல் பவர் வந்து அவங்க கையில் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த விஷயங்கள் புரியாமல் இல்லை. அதனால தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் பார்ட்னர்ஸ்கள் தான் சில முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்களோட மேற்பார்வையில் எல்லா விஷயங்களும் நடக்கும். இவங்க கூட சப்போர்ட்டுக்கு தான் இருப்பாங்க. பெரும்பாலும் மேலோட்டமாக பார்ப்பதுக்கு வேலைகள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முக்கியமான வேலைகளை அவங்களுடைய பார்ட்னர்ஸ் தான் செஞ்சுருப்பாங்க. இவங்க சப்போர்ட்டுக்கு தான் இருந்துகிட்ருப்பாங்க. என்னென்னா ஃபுல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதனால் இவங்களுடைய பார்ட்னர்ஸ்குள்ளே அடிக்கடி கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள், கருத்து வேற்றுமைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்கும். பட் இப்படி என்னதான் சிக்கலான விஷயங்கள் இருந்துட்டு இருந்தாலும் ராசி நிலையின்படி கும்பராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை தான் அமையுது. ஸோ அதனால் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது வந்து போகும்னு கூட சொல்ல மாட்டேன், அது எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே அதோடு சேர்ந்து அதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே கிளியராக தெரியும். ஸோ அந்த ஒரு பவரை வச்சு இவங்க எல்லா விஷயங்களுமே கரெக்ட் பண்ணிடுவாங்க.
கும்பராசிக்காரங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பாராட்டினாலே போதும். அவங்களுக்கு உண்டான காம்ப்ளிமெண்ட்ஸ் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருங்க. புகழ்ச்சியை அதிகம் விரும்பக்கூடியவங்க, அதாவது இவங்களும் சரி இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையும் சரி, அவங்கவுங்களுடைய புகழ்ச்சியை அதிகம் விரும்பக்கூடியவங்க, அவங்கவுங்களுக்கு உண்டான உரிமையை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஸோ அந்த ரெஸ்பான்ஸோட அவங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பு மரியாதையை இவங்க நல்லபடியாக உண்மையாக கொடுத்துட்டு வந்தாலே போதும், இவங்களுடைய உறவு முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். என்னைக்கு அந்த உரிமைகள் பறிக்கப்படுதோ அல்லது இவங்களுக்கு உண்டான அந்த மதிப்பு மரியாதைகள் குறையுதோ அப்போ தான் இவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ சரியான மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு விரிசலும் விடுறது கிடையாது. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களுக்கு அமையக்கூடிய பார்ட்னர்ஸ் பார்த்திங்கன்னா நேர்மையை அதிகம் விரும்புவாங்க. நியாயமான முறையில் தான் எதையும் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த விஷயங்கள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். வேலை எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது, வேலை முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு முக்கியம்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்காக சில கோக்குமாக்கான வேலைகளையும் இவங்க செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி நிலைகளில் கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆக போகிறது கிடையாது. இதெல்லாம் வந்து அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்களாக உள்ளுக்குள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவங்க வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய நிலைகளாக பார்க்கப்படுது. மற்றபடி ஓவராலாக இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த உணர்வு பூர்வமான விஷயங்களுக்கு பெருசாக எந்த ஒரு இடமும் கிடைக்காது. அதை பற்றியெல்லாம் இவங்க யோசிக்கக்கூடியவங்க அல்ல. பட் எக்ஸ்டர்னல் லைஃப்பில் வெளி வாழ்க்கை, புற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுடைய மதிப்பும் மரியாதை குறையும்படியாக எந்த ஒரு விஷயங்களும் இவங்க பார்த்துக்க மாட்டாங்க. மற்றவங்க முன்னாடி தான் எப்போவுமே சீரும் சிறப்புமாக தெரியும்படியான விஷயங்களை தான் இவங்க ஈடுபடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை தான் உங்களுக்கு பெரும்பாலும் அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.